ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு வந்து எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு வந்து நரம்பு கூட என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். போல ஒரு ஆள் கேட்டிருந்தா என்னென்று பின்னுறேன்ட்டு. என் ஃபோனில் மெமரி ஃபுல்லான நாடி நான் உடனே வீடியோ எடுத்து போட முடியலை. எல்லாம் வேறு ஒரு ஃபோனுக்கு மாற்றிட்டு வேறு ஒரு இதுக்கு மாற்றிட்டு தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். ஓகே, இப்போ என்னென்று பின்னுறேன்னு பார்ப்போம். நார்மலாக வந்து நரம்பு கூட வந்து நீங்கள் நான் நூலில் பின்னி காட்டுறேன். நீங்கள் அதுக்கான கயிறு மாதிரி அதில் பின்னுங்கோ. கம்பி சைஸ் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நார்மலாக பெரிய கம்பி சைஸ் பெரிய கம்பியால் தான் பின்ன வரும். ஏன்னா அந்த நூலுண்ட தடிப்புக்கு கயிற்றுண்ட தடிப்புக்கு ஏற்ற மாதிரி நார்மலாக 6 5 மில்லிமீட்டர் 6 மில்லிமீட்டர் அந்த அப்படி தடிப்பான கம்பியால் நீங்கள் பின்னணும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிம்பிளாக என்னென்று பின்னலாமண்டு பின்னி காட்டுறேன். சின்ன கூடியா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ பெரிய இப்போ நார்மலாக வந்து ஒரு ஒன்றரை ஹாசானு கிட்ட வரமான்னு நினைக்கிறேன். அதோட அடிப்பாக்கம் நான் வந்து இப்போ சிம்பிளாக வந்து நான் சின்னனாகவே உங்களுக்கு பின்னி காட்டுறேன். நீங்கள் இதே மாதிரி பெருசாக பின்னிங்கன்னா சரி. இப்போ 3 4 5 6 7 8 9 10. இப்போ வந்து நான் சும்மா எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு பின்னி காட்டுறேன். உதாரணத்துக்காக ஒரு 20 செயின் பின்னிருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ கூட இந்த எவ்வளோ நீட்டோ கூட நீங்கள் இப்போ ஆக பெருசாக உலகத்துக்கு உங்களோட கூட இந்த அடிப்பக்கம் வருதோ அதை கூடையிலேயே அளந்து நீங்கள் பின்னணும் அதுண்ட நீட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து நான் சும்மா சின்னனாவே உங்களுக்கு பின்னி காட்டுறேன். நீங்கள் இதே மாதிரி பெருசாக பின்னுங்க. இப்போ வந்து நீங்கள் கூட இந்த அடி எவ்வளவோ அவ்வளோத்துக்கு பின்னி போட்டு இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு செயின் அல்லது 2 செயின் பின்னலாம். இப்போ ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறீங்கன்னா 2 செயின் பின்னுங்கோ. சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறீங்கன்னா 1 செயின் பின்னுங்க. இப்போ நான் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னுற நாடி இப்போ ஹாஃப் டபுள் க்ரோஸை உங்களுக்கு தெரியும். இப்படி எடுத்து இப்படி 2 செயின் பின்னினா ஹாஃப் டபுள் க்ரோஸைனாலே 2 செயின். நீங்கள் சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு செயின் பின்னணும். இருக்கிற அந்த கூடைன்ற அடி எவ்வளவோ அந்த நீட்டுக்கு செயினை பின்னி போட்டு எக்ஸ்ட்ரா சிங்கிள் க்ரோஸை பின்ன போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு செயின் பின்னி போட்டு சிங்கிள் க்ரோஸை பின்னணும். ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 செயின் பின்னி போட்டு பின்னுங்க. நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இப்போ எல்லாத்துக்கும் 1 ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன்.
நீங்கள் சிங்கிள் crochet பின்னினாலும் பின்னலாம். சிங்கிள் crochet பின்னிக்க இன்னும் நெருக்கமாக நல்ல வடிவாக வரும். ஹாஃப் டபுள் குரோசையும் ஓகே. டபுள் crochet கொஞ்சம் வந்து அடிப்பக்கத்துக்கு பின்னி டபுள் crochet கொஞ்சம் தொஞ்ச மாதிரி இருக்கும். அதால் ஹாஃப் ஒன் சிங்கிள் crochet வந்து இன்னும் நெருக்கமாக உங்களுக்கு இருக்கும். பார்க்க அடிப்பக்கத்துக்கு வந்து இப்போ இறுக்கமாக நல்லா இதாக வரணும்னு சொன்னால் சிங்கிள் குரோசையில் பின்னலாம் அல்லது ஹாஃப் டபுள் குரோசையில் பின்னலாம். இப்போ நீங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் எந்த நீட்டுக்கு நீங்கள் பேக் பின்ன போகிறீங்க அந்த பேக்குன்ற நீட்டுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் 1 ஹாஃப் டபுள் crochet பின்னுங்க. இப்போ இந்த வரி ஃபுல்லாக 1 ஹாஃப் டபுள் crochet. இப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது வரி வந்து பின்னியாச்சு, எல்லாத்துக்கும் 1 ஹாஃப் டபுள் crochet. அடுத்த வரி வந்து 1 2 செயின் பின்னி போட்டு அப்படியே திருப்பிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் எண்ணி பின்னினீங்கன்னா நல்லா எல்லாத்துக்கையும் இப்போ 20 முதல் வரியில் 20 ஹாஃப் டபுள் crochet வந்துச்சுன்னா இந்த வரியிலையும் 20 வரணும் ஒரு நேருக்கு. அப்போ தான் சரி நேராக ஒரு இப்போ நீள் சதுரமாக வரும். இப்படி இந்த வரியும் ஃபுல்லாக எல்லாத்துக்கையும் 1 ஹாஃப் டபுள் crochet பின்னணும். உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் பெரிய பேக்காக பின்னி காட்டுறேன். இப்போதைக்கு விளங்கப்படுத்துறதுக்காக நான் இப்படி பின்னுறேன். அதோட பேக் இந்த அடிப்பக்க ஷேப்புகள் வந்து நிறைய விதமாக நாங்கள் பின்னலாம். நீள் சதுரம், சதுரம், வட்டம், மற்றது நீள்வட்டம், அப்படி கணக்க விதமாக பின்னலாம். வேறு மற்ற மற்ற வீடியோக்களில் பிறகு பின்னி காட்டுறேன். இப்போதைக்கு ஈஸியானதாக நரம்பு கூடைக்குரிய அந்த இது கீழ் நார்மலாக நீள் சதுரத்தில் தான் இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ பின்னுறேன். நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதே முறையில் தான், இதே மெத்தட், சேம் மெத்தட். ஆனால் நீ பெருசாக பின்னினீங்கன்னா சரி, அவ்வளோதான். சில நேரங்களில் வீடியோக்கள் கூட லேட்டாக என்ன எல்லாரும் சைலண்டாக அமைதியாக ஒரு தரம் இல்லாத நேரத்தில் பின்னோணுமன்றதுக்காக சில நேரம் டைமுகள் இல்லாத நேரத்தால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோக்கள்.
இப்போ வந்து எல்லாத்துக்கையும் நேராக பின்னினா சரி. இப்போ வந்து இதில் ரெண்டு செயினுக்குள்ளே கடைசி செயினுக்குள்ளே 2 செயின் அதுக்குள்ள பின்னிட்டு 1 2 செயின் பின்னிட்டு திருப்பவும் அதே மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் 1 ஹாஃப் டபுள் crochet பின்னணும். இப்படி நீங்கள் அதின் அகலம் எவ்வளோத்துக்கு வருதோ அவ்வளோத்துக்கு நீங்கள் பின்ன வேண்டியது. ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டம் எல்லாம் இல்லை. நார்மலாக வந்து நீங்கள் எண்ணி பின்னிட்டீங்கன்னா உங்களுக்கு பிழைக்காது, கரெக்டாக வரும். பக்கத்தில் பேப்பரை வச்சிருந்து நீங்கள் எழுதி எழுதி பின்னலாம் நீங்கள். இப்போ வந்து உங்களுக்கு எந்த அகலத்துக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு இதே மாதிரி பின்னுங்க. உங்களுக்கு இவ்வளோ அகலம் வேணுமானா இவ்வளோத்துக்கு பின்னுங்க. என்னென்ன உங்களோட பேக்கின் அந்த நரம்பு கூடைக்குரிய கீழ் அடிப்பக்கத்தின் அளவுக்கு நீங்கள் பின்னுங்க. இப்போ வந்து இந்த பக்கம் 2 செயின் பின்னிட்டு இப்போ வந்து சுத்த வர எல்லாத்துக்கையும் 1 ஹாஃப் டபுள் crochet பின்ன போகிறேன். அப்படி இந்த சைட், இந்த சைட், இந்த சைட், இந்த சைட் எல்லாத்துக்கும் 1 ஹாஃப் டபுள் crochet பின்ன போகிறேன். நீங்கள் இதில் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி பின்னலாம், வேறு வேறு நிறைய டிசைனுகளில் பின்னலாம். இது நான் சும்மா சிம்பிளாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த நீட்டுக்கு ஃபுல்லாக 1 ஹாஃப் டபுள் crochet பின்னிட்டேன். இனி இந்த சைட்டுக்கு பின்ன போகிறேன். இந்த மூலையில் பின்னியாச்சு. இந்த சைட்டுக்கு எண்ணி பின்னுங்க. 1 2 சமனாக வரணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே அளவு இதில் வரணும். 2 எல்லா பக்கமுமே இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமனான 3 4 4 வந்திருக்கு. அந்த ரெண்டு சைட்டு மூளையும் விட்டு 4 நடுவில் வருது. இந்த மூளையும் இந்த இதையும் விட்டு 4, அதாவது 6. இந்த சைட்டுக்கு 6 ஹாஃப் டபுள் குரோசே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த சைட்டுக்கும் 6 ஹாஃப் டபுள் குரோசே வரணும். அப்போ தான் சரி சமனாக வரும். இப்போ இப்படியே இந்த பக்கத்துக்கு பின்ன போகிறேன். சுத்த வர அப்படியே பின்னுறேன். அதே மாதிரி இந்த சைட்டுக்கு எத்தனை ஹாஃப் டபுள் குரோசே பின்னினோ அதே அளவு இந்த சைட்டுக்கும் வரணும். அப்போ தான் பிழைக்காமல் சமனாக இருக்கும். இப்போ இந்த எப்போவுமே எண்ணி பின்னினீங்கன்னா ஈஸி. இப்போ நான் இந்த அடைஞ்சான பிஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இந்த பக்கம் பின்னியாச்சு. இந்த பக்கம் மூளைக்கு சரி 1 ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னிட்டு இந்த இஞ்சால் பக்கம் 4 பின்னாங்களே இந்த சைட்டுக்கு, அதே மாதிரி இந்தால 4 பின்னப்போம். 1 2 3 4 4 பின்னிட்டேன். இனி இந்த பக்கம் அந்த 2 செயின் பின்னின மூளைக்கு வந்துட்டேன். 2 செயின் பின்னின நேரத்தில் இந்த 2 செயின் பின்னினதுக்குள்ளே கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போவே ஒரு வளைஞ்ச மாதிரி அடிப்பக்கம் வந்துட்டு நீ அடுத்த வரி 1 2 செயின் பின்னி போட்டு எல்லாத்துக்குள்ளேயும் 1 ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்ன போகிறோம். சுத்த வர கொண்டு வந்து ரெண்டாவது செயினுக்கு முடிக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன்லேயே பின்னுறேன். இதில் நிறைய விதமாக நீங்கள் டிசைன் பின்னலாம். நீங்கள் கலர் கீழே அடிப்பக்கத்துக்கு வேறு கலர்லையும் மேலுக்கு வேறு கலர்லையும் பின்னலாம். உங்களோட ஐடியா கேட்ட மாதிரி நீங்கள் பின்னலாம். இதில் இப்போ வந்து சுத்த வர கொண்டு வந்து ரெண்டாவது செயினுக்கு முடிக்கணும். இப்போ சுத்த வர வந்து 1 ஹாஃப் டபுள் குரோஸை பின்னிட்டேன். ரெண்டாவது செயினுக்குள்ளே கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு அடுத்த வரி இதே மாதிரி சுத்த வர உங்களுக்கு எவ்வளோ உயரத்துக்கு வேணுமோ அவ்வளோ உயரத்துக்கு அந்த பேக் இந்த உயரத்துக்கு நீங்கள் இப்படி சிம்பிளாக பின்னில் இதே டிசைனோடைய இப்போ சிம்பிளாக பின்ன போகிறீங்கன்னா இப்படியே பின்னலாம். ஆனால் நிறைய டிசைனுகள்லாம் நீங்கள் பின்னலாம். இதுக்கு நிறைய டிசைன் போட்டு அவ்வளோ வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் பின்னலாம். இப்போதைக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போ இதை அடிப்பாக்கம் இப்படி நீங்கள் சுத்த வர அதோட பேக் இந்த உயரத்துக்கு நீங்கள் இப்படியே பின்னி கொண்டு வர வேண்டியதான். எவ்வளோ உயரமோ அவ்வளோ உயரத்துக்கு நீங்கள் இப்படியே பின்னி கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பேக் அதே இதுதான் அதே மாடலில் இப்போ நான் உயரமாக அப்படியே பின்னி பின்னி கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் இதில் வந்து அடிப்பக்கத்துக்கு ஒரு கலர், இடையில வேறு வேறு விதமாக பின்னலாம். மற்ற அந்த நார்மலாக இப்போ கூகுளில் போய் ஃபிக்ஸில் அடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த சதுர சதுரமாக ஒவ்வொரு சதுரம் சதுரமாக படங்கள் அந்த இருக்கும். அந்த படத்தையே நீங்கள் எண்ணி கரெக்டாக எண்ணி அப்படியே பின்னி கொண்டு இதயமண்டா இதய ஷேப்புக்கு நீங்கள் பின்னலாம். அதில் சதுரம் சதுரமாக அந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு கலராக போட்டு படத்தை இதண்டி இருப்பினா நீங்கள் அதை அப்படியே இதில் எண்ணி எண்ணி பின்னி அந்த டிசைனுக்கு நீங்கள் பின்னலாம். அப்போ தான் டிசைன் போடுற ஒரு படம் இருக்குதுன்னா அந்த படத்தை வடிவாக வேணுமெண்டா அப்படி படத்தை அப்படி சதுரமாக அதன் அளவுக்கு நீங்கள் குட்டி குட்டி சதுரமாக கீறி போட்டு இதில் அதே படத்தை எண்ணி எண்ணி எத்தனையாவது செயினுக்குள்ளே வருமான்னு சொல்லி ஒவ்வொரு பின்னல் பின்னி பின்னி நீங்கள் அந்த படமாக டிசைனாக பேருகள் எழுத்துக்கள் எல்லாம் இதிலேயே எழுதலாம், சாரி பின்னலாம். இப்போ வந்து நீங்கள் இப்படியே தொடர்ந்து பின்னி கொண்டு வந்தீங்கன்னா இவ்வளோ உயரத்துக்கு உங்களோட பேக் எவ்வளோ உயரத்துக்கு வேணுமோ அவ்வளோ உயரத்துக்கு பின்னி போட்டு மேல் பக்கத்துக்கு வந்து நீங்கள் பேக் விளிம்புக்கு டிசைன் போட்டு போடலாம், அல்லது சும்மா நார்மலாக பின்ன போகிறீங்களோ ஏதாவதுனாலும் பின்னலாம். அப்புறம் கடைசியாக கைப்பிடி பின்னலாம். இப்போ நான் வந்து தடிப்பான வந்து 1 செயின் பின்னி போட்டு திரும்ப அதுக்குள்ளேயே கொடுத்து சிங்கிள் குரோஸை பின்னிட்டு 1 செயின் பின்னிட்டு பக்கத்து இதுக்க single crochet 1 chain single crochet 1 chain, சும்மா மேலுக்கு சும்மா ஒரு டிசைன் மாதிரி 1 chain 1 single crochet 1 chain 1 single crochet 1 chain and இப்படி சும்மா ஒரு டிசைன் மாதிரி மேலுக்கு பின்னுறேன். நீங்கள் பின்னாமல் நார்மலாக பின்னலும் பின்னலாம்.
பின்னிட்டு கடைசியாக வந்து கைப்பிடி பின்ன போகிறோம். இதுதான் அடிப்படை நார்மலாக பேக் பின்னுறதுக்கு. இதுக்கு நீங்கள் வந்து இந்த அடி வடிவாக பின்னி போட்டு மேலுக்கு நீங்கள் என்ன டிசைனுக்கான எந்த பின்னலைன்னாலும் நீங்கள் எடுக்கலாம். வேணுமென்னா இதுக்கான காஃப் டவுன் க்ரோஸை பின்னிட்டு இங்கால வேறு டிசைனு ஒட்டு ஒட்டியாக இது வேறு வேறு டிசைனுகள் பின்னலாம். இப்போதைக்கு அடிப்படைக்காக அடிப்படையாக அவ்வளோதான். அது சொல்கிற வேறு வேறு வீடியோவில் நான் உங்களுக்கு பிறகு ஆறுதலாக பெரிய கூடு இப்படி பெருசாகவே பின்னி காட்டுறேன். உங்களுக்கு பின்னுறதுக்கான அடிப்படை தெரிஞ்சால் ஓகே, நீங்கள் எதுவும் பின்னலாம், பிறகு கஷ்டம் இல்லை. அப்போ நீங்கள் இந்த டிசைன் வேணுமெண்டா மேலுக்கு இப்படி சுத்த வர பின்னலாம். டிசைன் போடையில் இப்படி விட போகிறீங்கன்னாலும் விடலாம். இப்போ வந்து இந்த டிசைன் சுத்த வர பின்னிட்டேன். பின்னிட்டு இதுக்கு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு மிச்ச நூலை வெட்டி போகிறோம். மிச்ச நூலை வெட்டி உள்ளே செருவிட்டேன். செருகி போட்டு வெட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எந்த சைஸ் பின்னீங்க இப்படி இருக்கும் பேக்கு. இப்போ வந்து கைப்பிடியும் வந்து நிறைய விதமாக பின்னலாம். இப்போதைக்கு நீங்கள் சிம்பிளாக பின்ன போகிறீங்கன்னு சொன்னால் நான் வந்து சிங்கிள் குரோசையிலேயே பின்னலாம். இப்போ வந்து ரெண்டு கைப்பிடி ஒன்றில் இப்போ நார்மலாக நரம்பு கூடைக்கு இப்படி கைப்பிடி வரும். இப்படி ரெண்டு இப்படி சைட்டாக பின்னிலும் நீங்கள் இதை பெரிய இப்படி சைட்டுக்கு பெரிய கைப்பிடியாக பின்னல் பின்னலாம். இல்லை இப்படி ரெண்டு கைப்பிடி இப்படி பின்னலாம். நிறைய விதமாக கைப்பிடி இந்த டிசைனுகள் பின்னலாம். நான் இப்போதைக்கு நார்மலாக சிம்பிளாகவே உங்களுக்கு பின்னி காட்டுறேன். இப்போ சிங்கிள் குரோசை உங்களுக்கு எந்த அகலத்தில் வேணுமோ அந்த அகலத்தில் நீங்கள் பின்னலாம். இப்போ இப்படி வச்சு பார்த்து கையிண்ட இதுக்கேற்ற மாதிரி செயினை பின்னுங்க. வந்து இப்படி கையிண்ட கைப்பிடியின் உயரம் எவ்வளோத்துக்கு வேணுமோ அதில் வச்சு அதுண்ட அளவுக்கே நீங்கள் பேக் இருந்தால் அதுண்ட அளவுக்கே பின்னலாம். இப்போ வந்து நான் தேவையான அளவுக்கு இந்த இப்படி வச்சு தைக்க போகிறேன். சொட்டு இதில் வர்ற மாதிரி கொஞ்சம் இதிலேருந்து ஒரு மாதிரி அளவுக்கு நீங்கள் அந்த பேக்கில் எவ்வளோத்துக்கு வேணுமோ நீங்கள் இதண்ணுங்க. இப்படி கைப்பிடின்ற அளவுக்கு இப்படி நீங்கள் பின்னிட்டு கொஞ்சம் கூட பின்னணும். எக்ஸ்ட்ரா இங்கேருந்து நீங்கள் இப்போ பேக்கில் கைப்பிடி தைக்க போகிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூட விட்டு இப்போ உள்பக்கத்துக்கு நீங்கள் தெரியாமல் அப்படி உள்ளுக்கு வச்சு கொஞ்சம் உள்ளுக்கு வச்சு தைக்கக்கூடிய மாதிரி இந்த அளவை விட இப்போ மேல் கைப்பிடின்ற அளவை விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட விட்டு பின்னணும். பின்னி போட்டு இப்போ வந்து நீங்கள் சிங்கிள் குரோசியில் பின்னிலும் பின்னலாம், ஹாஃப் டபுள் குரோசியில் பின்னிலும் பின்னலாம். இப்போ வந்து நான் 1 2 செயின் எக்ஸ்ட்ரா பின்னிட்டு நான் டபுள் குரோசிலேயே ஈஸியாக பின்னி முடிக்கிறதுக்காக கண்ட பின்னுறதுக்காக அதில் ஹாஃப் டபுள் குரோசியில் பின்னுறேன். சிங்கிள் குரோசியில் பின்னிக்க இன்னும் நீட்டாக இறுக்கமாக நல்ல வடிவாக இருக்கும் பேக் இதுகளுக்கு. இப்போ நான் ஹாஃப் டபுள் குரோசியை பின்னுறேன். இப்படி நீங்கள் இந்த இது ஃபுல்லாக உங்களோட பேக்கு எவ்வளோ நீட்டுக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு பின்னணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் 1 ஹாஃப் டபுள் குரோஸை பின்னிட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து எனக்கு இந்த பேக்குக்கு இந்த அகலம் சரியாக இருக்குது, அதால் இதோட நிப்பாட்டுறேன். நீங்கள் வந்து உங்களோட பேக்குக்கு இன்னும் அகலமாக பெருசாக வேணுமென்று சொன்னால் நீங்கள் இன்னும் ஒரு வரி 2 செயின் பின்னி எல்லாத்துக்கும் 1 ஹாஃப் டபுள் குரோஸை பின்னணும். இப்போ பின்னி போட்டு இப்போ கொஞ்சம் கூட நூலை விட்டு தைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நூலை விட்டு இழுத்துட்டு இப்போ என்ன செய்ய போனோம்னா இதே மாதிரி அந்த பக்கத்துக்கும் என்ன உண்டு மற்ற பக்கத்துக்கும் இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக பேக் எந்த இடத்துல ரெண்டு பக்கம் சம அளவாக எண்ணி நீங்கள் வந்து கைப்பிடியை உள்பக்கமாக வச்சு இந்த மிச்ச நூல் இருக்குல்ல அந்த நூலாலேயே நீங்கள் தைச்சு போட்டு அதே மாதிரி இந்த பக்கத்துக்கும் இன்னும் ஒரு கைப்பிடி இதே மாதிரி பின்னி வச்சு தைக்கணும். இப்போ வந்து இது ஒரு விதமாக பின்னலாம். சில வந்து இப்போ உங்களுக்கு வந்து உருண்டையாக கைப்பிடி வைக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் தடிப்பாக உருண்டையாக வைக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னா 6 செயின் பின்ன 1 2 3 4 5 6. நீங்கள் உங்களோட பேக்கிൻ്റെ சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பெருசாக சின்னதாக பின்ன 6 செயின் பின்னிட்டு கொண்டு வந்து முதலாவது இதுக்கு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு 1 2 அல்லது நீங்கள் 1 செயின் பின்னி எல்லாத்துக்கும் சிங்கிள் க்ரோஸு பின்னினாலும் ஓகே. 6க்குள்ளேயும் வந்து சிங்கிள் க்ரோஸு, அதாவது 6 செயின் பின்னினாங்க 6 சிங்கிள் க்ரோஸு 2 வேணுமென்னா மார்க்கரை மார்க் பண்ணி போட்டு, மார்க்கரில் மார்க் பண்ணி போட்டு எல்லாத்துக்குள்ளேயும் நீங்கள் 1 சிங்கிள் க்ரோஸு அப்படி தொடர்ந்து பின்னி கொண்டு போங்க. நீங்கள் ஒன்றும் ஸ்லிப் ஸ்டிச் ஒன்றும் போடாமையே அப்படியே எல்லாத்துக்கும் 1 சிங்கிள் குரோஸையே பின்னி கொண்டு போங்க. அப்படியே தொடர்ந்து எப்படி கைப்பிடி பின்னிக்க வடிவாகவும் இருக்கும். அதாவது அந்த நம்மளை வந்து அந்த உருண்டையாக இருக்கும், அந்த நீட்டு பைப் மாதிரி அப்படி உருண்டையான டிசைன் மாதிரி. சரி, இப்படியே நீங்கள் தொடர்ந்து 1 சிங்கிள் க்ரோஸையே பின்னி கொண்டு போங்க எல்லாத்துக்கும். பேக்கிൻ്റെ கைப்பிடிந்த நீட்டு உங்களுக்கு எவ்வளோ காண வேணுமோ அவ்வளோ காண நீங்கள் இப்படி பின்னி கொண்டு போங்க. அவ்வளோத்துக்கு நீட்டுக்கு வர மட்டும் பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. நான் உங்களுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி கைப்பிடி பிடிச்சிருக்கு, இப்படி கைப்பிடி பிடிச்சா அப்படி பின்னுங்க, இல்லையான்னு சொன்னால் அப்படி பின்னுங்க. உங்களுக்கு விளங்கு நினைக்கிறேன். இப்படியே தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ நீட்டுக்கு வேணுமோ பின்னி கொண்டு போவீங்க. ஒரு குழாய் மாதிரி, அதாவது உருண்டையாக பைப் ஷேப்புக்கு வரும்.
இப்படியே நீட்டாக வரும். நீங்கள் அதை வந்து கைப்பிடியாக இப்படி உருண்டை கைப்பிடியாக வரும். இப்படி நீட்டுக்கு இப்படி உருண்டையாக வரும். இப்போ நீங்கள் தொடர்ந்து பின்னிக்க இப்படியே ஒரு ரவுண்டான அப்படி நீட்டாக அப்படி ரவுண்டு பைப் ஷேப்புக்கு வரும். அதையும் நீங்கள் இந்த அளவுக்கு பின்னி போட்டு இப்படி நீட்டுக்கு இப்படி ஃபுல்லாக பின்னி இந்த அளவுக்கு பின்னிட்டு இதில் கொண்டாந்து தைக்கலாம். நான் நார்மலாகவே நரம்பு கூடைக்கு இந்த டே இப்படி பின்னுறது கொஞ்சம் வடிவாக இருக்கிற நாடி இதையே இப்படி தைக்கப்போம். இப்போ ஒரு அளவாக ரெண்டு கைப்பிடியும் பின்னியாச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் ரெண்டு பக்கம் கரெக்டாக ரெண்டு சைட்டாலையும் சமனாக அளந்து எதில் சரியான அளவில் கைப்பிடி வருமான்னு பார்த்து ரெண்டு பக்கத்துக்கும் தைக்கணும். இப்போ வந்து உள்பக்கத்துக்கு சொட்டு கைப்பிடியில் கொஞ்சம் உள்ள வச்சு இப்படி இப்படி இழுத்து தைச்சிட்டு அதே மாதிரி இதையும் இதே மாதிரி சம அளவுக்கு சரியான அளவுக்கு இங்கே வச்சு இதையும் அப்படியே தைக்கணும். தைச்சி இஞ்சாலையும் தைச்சிட்டு காட்டணும். இப்போ வந்து பேக் பின்னி முடிச்சாச்சு. ரெண்டு கைப்பிடியும் வச்சாச்சு. நீங்கள் வந்து இந்த பேக்குக்குள்ளே துணி வச்சு தைக்கலும் தைக்கலாம். நீட்டாக கீழே சாமான்கள் கொட்டுண்டாமல் இருக்கணும்னா உங்களுக்கு துணி வச்சு நீங்கள் தைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளான பேக். வேறு வேறு வீடியோக்களை இனி வர்ற வீடியோக்களில் உங்களுக்கு வேணுமென்னா பெரிய பேக்கை வடிவாக பின்னி காட்டுறேன். இது சிம்பிளாக உங்களுக்கு அடிப்படையாக தெரியணுமென்றதுக்காக இந்த பேக் பின்னி காட்டினேன். நீங்கள் தைக்க வடிவாக கைப்பிடியெல்லாம் நேராக வச்சு தைச்சிங்கன்னா சரி. இவ்வளோ தான் பேக். நரம்பு கூட இப்படித்தான். இதுக்குள்ளே நீங்கள் என்னென்னாலும் வச்சு வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு எதுவும் விளங்கையில், உங்களுக்கு எதுவும் சொல்லி தரணும் விளங்கையில் என்று சொன்னால் பரவாயில்ல, நீங்கள் கீழே கொமெண்ட்ஸில் போடுங்க. இனி வர வீடியோக்களில் நான் சொல்லுறேன். பாய் பாய், நன்றி.